அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவரை துதிக்கலாமா? கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஊட்டிடுவார் தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். ஊட்டிடுவார் தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஆண்டவருடைய கரம் எங்கள் மேலே இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு நாளும் பயம் இல்லை. கர்த்தர் எங்களை பயமில்லாமல் வாழ பண்ணுகிறதற்காக நன்றி. தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் ஒரு தைரியத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட வாழ கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தினாலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். அருமையான ஒரு வார்த்தை கவனிங்க. வேதம் என்ன சொல்லுது பாருங்க, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். பாருங்க, யாரை ஆனாலும் தெய்வத்தால் கனப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும், ஆமீன், மேன்மைப்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மேன்மை யார் மூலமாகவோ வரப்போகுது என்று நீங்கள் சில மனுஷர்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம். அவங்க உங்களுக்கு உயர்வை தருவாங்க, உங்களை கனப்படுத்துவாங்க, உங்களுக்கு அவங்க கையிலிருந்து நிறைய நன்மைகள் வரும் என்று சில மனிதர்களுடைய கரங்களை நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அநேக நேரம் அவர்களுடைய கரங்களெல்லாம் குறுகி போன ஒரு நிலையில் உங்களுக்காக கரம் நீட்டுவேன் என்று சொன்னவர்கள், அல்லது உங்களை கரம் பிடிச்சு தூக்குவேன் என்று சொன்னவர்கள், அல்லது உங்களுக்கு நான் எல்லாத்திலும் கை கொடுப்பேன், வலது கையாக இருப்பேன் என்று சொன்ன பலரும் உங்களை தள்ளிவிட்டு போன போது வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். ஆண்டவருடைய கரத்தினாலே மட்டும்தான் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஆமேன் ஸ்தோத்திரம் உயர்வை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே வேதம் சொல்லுகிறது, சங்கீதத்தில் நீங்கள் படித்தீங்கன்னா, வேலைக்காரருடைய கண்கள் எஜமானனுடைய ஆமேன் கரத்தை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரியினுடைய கண்கள் ஆமீன் எஜமாட்டியின் கரத்தை நோக்கி இருக்குமா போல, எங்களுடைய கண்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தை நோக்கி பார்க்கிறது என்று சொன்னது போல, இந்த நாட்களையும் கூட நீங்கள் மனுஷருடைய மனுஷனால் வரக்கூடிய உயர்வை எதிர்பார்க்காம கர்த்தரால் வருகிற உயர்வை எதிர்பாருங்கள். அப்படி கர்த்தரால் உங்களுக்கு உயர்வு வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய கரத்தில் நம்முடைய வாழ்வை கொடுக்க வேண்டும். அவருடைய கரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொடுத்து பாருங்கள், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இன்றைக்கி எவ்வளவோ ஒரு தாழ்வான நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் க வாழ்க்கையை நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து கொடுத்தால் அந்த கரத்தினால ஆண்டவர் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். பைபிள் ஒரு வசனத்தை பாருங்கள், அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி ஒன்று, இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாக இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை தேவன் எப்படி உயர்த்தினார்? அவருடைய வலது கரத்தினாலே உயர்த்தினார். உங்களையும் ஆண்டவர் அவருடைய கரத்தை பிடிச்சி, உங்கள் கரத்தை பிடிச்சி அவருடைய கரத்தை கொண்டு தூக்கி உங்களை உயர்த்தி, ஆமேன் ஸ்தோத்திரம், உங்களை இன்றைக்கி மேன்மைப்படுத்த இயேசு போதுமானவர். ஆனால் மனுஷனுடைய கையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீங்க. கர்த்தரை எதிர்பாருங்க. அவர் தான் வாக்கு மாறாத தெய்வம். சொன்னதை அப்படியே உங்களுக்கு செய்து நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தை நீங்கள் பிடிச்சு தூக்கி உயர்த்தி கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.